போச்சு.
நான் அப்பயே சத்தியமா சொன்னேன்.
சொன்னா பாரு, எங்க அண்ணன் பொண்ணு, எங்க அண்ணன் பொண்ணு.
டேய் பூவே, பூவே, நீ ஆயிரம் முறை சொன்னடா, அதெல்லாம் கேட்காமே என் அண்ணன் பொண்ணுதான் வேணும் சொன்னார்.
அண்ணன்
நான் அப்பயே சொன்ன சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல
உண்மைதான்டா, உண்மைதான்டா.
பேச்சு காட்டா இந்த தேவடாம அதிகமா இல்ல.
சொன்னடா,
சொந்தம் தான் சோறு போடும், பணம் பணத்தோட தரேன், ஏன்னா எனத்தான் சாப்பிடு.
உண்மைதான்டா, உண்மைதான்டா, உண்மைதான்டா.
இப்ப தெரிஞ்சா இப்ப தெரிஞ்சா நான் சொன்னது.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
நான் அப்பயே சத்தியமா சொன்னேன்.
சொன்னா பாரு, எங்க அண்ணன் பொண்ணு, எங்க அண்ணன் பொண்ணு.
டேய் பூவே, பூவே, நீ ஆயிரம் முறை சொன்னடா, அதெல்லாம் கேட்காமே என் அண்ணன் பொண்ணுதான் வேணும் சொன்னார்.
அண்ணன் பொண்ணு வேணுமா? அண்ணன் பொண்ணு
அடி பாவி, இப்படிப்பட்ட தவறு செய்துட்டேனே, வீதியில் நடக்க முடியுமா?
போச்சுடா, மான போச்சு, மரியாதை போச்சு.
வழுகு வழுகு நல் வாயிட்டு போகணும். நல்வழுகு நல்வாழ்வு வச்சுட்டு போ.
ஏ பாய்ங்க, டேய் மூடி வச்சு கை தட்டுட்டீங்களாடா?
தலைவரா
பாய்ங்க நல்லா இருப்பீங்களா? தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
நான் தவறுன்னு இல்லை, என்ன சொல்ல விடுங்க.
தப்பு பண்ண குழந்தை எப்படி வந்து? நீ பேசக்கூடாது.
இந்த குழந்தை நான் கோயில் கோயிலுக்கு போய் கோயில் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னா எப்படிடா?
குழந்தை எப்படி வந்து? நீ பேசக்கூடாது. குழந்தை எப்படி வந்து? நீ பேசக்கூடாது. ஏ பொண்ணுக்கு அப்புறம் நீ பாயே ஏற்கனவே கல்யாணம் எடுத்தது ரெண்டாம் தரமா எங்க தலையில கட்டாங்க பாத்தியா? இதே தவறு என் பொண்ணு செஞ்சுட்டா தூக்கு மாட்டி தூங்குவேன். ஈனமான இல்ல போய் தூக்கு மாட்டி தூங்குறான்.
குடும்பம் என்னடா குடும்பம்? உங்க அம்மா பாரிஸ் குடும்பம் பண்ணிக்கிறீங்க, பாரிஸ் குடும்பம் பண்ணிக்கிற பணம் போடுற குடும்பம். டேய், கல்யாணத்துக்கு மேல ஒரு புள்ள அம்மா டேய், அந்த பையன் செத்து போறாங்க.
ஆயிரம் முறை சொன்னனே காவிரி, என் வார்த்தை நீ கேட்கவில்லையே. இந்த குழந்தையால உன் திருமணம் தடைப்பட்டு போய்விட்டது நான் சொன்னனே. இந்த தாய் வார்த்தை நீ கேட்கலையே. உன் திருமண பாதியிலே நின்று போய்விட்டது காவேரி. என் தாலி மட்டும் வரவெல்லாம் என்னை விட்டுட்டு போகுது. இதோட என் அண்ணன் முகத்தை எப்பொழுது பார்ப்பேன்? என் அண்ணி முகத்தை நான் எப்பொழுது பார்ப்பேன்? என் தொப்புள் கொடி ஒருவெல்லாம் என்னை விட்டுட்டு போகுது காவேரி. இதையோ போகுது என்னை ஏன் மறந்தீ? காதல் என்ன பாட்டு பாடுகிறேன் நான்.
போகுதே லல்லலலாலலலா, லல்லலலாலலலா, லல்லலலாலலலா.
மணியோசை கேட்டு மகிழ்ந்தோமே நேற்று, கைகள் கட்டிய கால்கள் செய்தன்றி.
மணியோசை கேட்டு
மணியோசை கேட்டு மகிழ்ந்தோமே நேற்று, கைகள் கட்டிய கால்கள் செய்ததன்றி. அரும்பான உன் காதல் மலராகுமோ,
இதயம் போகுதே,
சுடிநீரில் விழுந்தே துடிக்கின்ற மீன் போல் சோக நெஞ்சில் சோகம் கொள்ளுதம்மா. குயில் போல் வசந்தங்கள் உருவாகுமோ, உயிர் மீது பூவிலே
இதயம் போகுதே,
என்னை ஏன் மறந்தே காதல் என்னும் பாட்டு பாடுகிறேன். இதையோ
போகுதே.
ஐயோ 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 காவிரி, நான் என்ன செய்வேன்?
சைலன்ஸ் சைலன்ஸ்,
பெத்த வயிறு பத்தி எரியுது காவிரி, உனக்கு என்ன ஆச்சு?
பேசாதீங்கம்மா.
ஏன் இந்த குழந்தைய உன் குழந்தைன்னு சொல்லணும்? அத்தி மாமா உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்களே காவிரி, உனக்கு என்ன ஆச்சு? ஏம்மா இந்த குழந்தைய உன் குழந்தைன்னு சொல்லணும்? அத்தி மாமா திருமணத்துக்கு வர வழியில ஆண்டவனாரி ஆலயத்துல கிடைச்ச குழந்தைன்னு சொல்லியிருந்தா உன் திருமண தடை இல்லாம நடந்திருக்குமே, நாங்களும் சந்தோஷப்பட்டிருப்போம். ஏண்டி ஏன் இந்த மௌனம்? வாயை திறந்து பேசுறி பாவி, ஏண்டி உன் குழந்தைன்னு சொல்லணும்? என்னடி ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு? பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு, உன் மனசு நான் கல்லா போய் விட்டுதா? வாயை திறந்து பேசுறி.
என் மனசு கல்லாதான் போயிடுச்சு. இத பாருங்கம்மா, இந்த குழந்தை அனாதையா இருந்தா ஆதரவு கொடுக்கலாம் இந்த குழந்தைய கொண்டுட்டு வந்தேன். நான் என்னம்மா சொன்னேன்? பெற்றோர் வந்து கேட்டால் இந்த பிள்ளையை ஒப்படைத்து விடுகிறேன், அதுவரை நான் தாயாக இருந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று ஒருத்தன் அல்லவா?
இல்லைன்னு சொல்லி
இத பாருங்கம்மா, மகளை சுடக்கூடிய நேரத்தில் குழந்தை அழுதான். அழுகிறதும் என் மனதை கேட்கவில்லை. ஆகையால குழந்தை எடுத்துட்டு வந்தம்மா. அனாதை பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, நான் வாய் தவறி விளையாட்டுக்கு தான்மா சொன்னேன் என் பிள்ளைன்னு. மாமா புரிஞ்சுக்குவாருன்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்னம்மா செய்யட்டேன்
அனாதை பிள்ளைக்கு ஆதரவா உன் குழந்தை நின்னு சொன்னேன். நான் பெத்து போன இன்று அனாதையா நீ நிக்கிறியே, நான் என்ன பண்ணுவேன்? தந்தை முகத்தை பாருடி, தந்தை முகத்தை பாரு. தலை நிமிர்ந்து நடக்கிற உன்னுடைய தந்தை தலை குனிஞ்சு நிக்கிறார். உனக்கு பிறகு ஒரு சகோதரி இருக்கிறா. அவ திருமணத்தை நினைச்சு பாத்தியா? அவ வாழ்க்கை நினைச்சு பாத்தியா? என்னாச்சு உனக்கு?
அம்மா?
இந்த குழந்தை வேணாம், இந்த குழந்தை என்னத்துல ஒப்படி. எங்கேயாவது ஒரு அனாதை நான் சேர்க்கிறேன். என் அண்ணன் கால்ல, என் அண்ணி கால்ல நான் வீரன், என் மாப்பிள்ளை கால்ல நான் வீரன்டி.
ஏமா தலையெழுத்தா உங்களுக்கு?
என்ன பண்றது, பெண்ணை பெத்துட்டுனே. ஒரு ஆண்மகனை பெற்றிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். பெண்ணை பிறந்தனு நீ பெண்ணை பெத்தெடுத்த நான் தானே தலை குனிந்தோம்.
அம்மா
மாப்பிள்ளை கால விழுந்து மீண்டும் உன் திருமணம் நடக்கிற வாடி, என்னடி ஆச்சு, வாடி போகலாம்.
அழாதீங்கம்மா. ஏமா அழறீங்க? அழாதீங்க, நான் இருக்கிறேன் இல்லை, பயப்படாதீங்கம்மா.
என்னடி?
இதோ பாருங்கள் தாயே, திருமண மேடையிலே ஓரறி உலகமறியே மகளுக்கு திருமணம் நடக்கணும்னு சந்தோஷப்பட்டீங்க.
ஆமா,
திருமணம் நடக்கல, தவறா பேசிட்டாங்க. ஆகினால திருமணம் நின்று விட்டது என்று மன வருத்தத்தோடு பேசுறீங்க. இத பாருங்கம்மா, அவங்க கையில கால விழுந்துதான் எனக்கு திருமணம் நடக்கணும்னா அப்பேற்பட்ட திருமணம் எனக்கு வேண்டாம்மா.
என்ன செய்ய போற?
திருமணம் நின்று விட்டது, அவமானம் ஆயிடுச்சு. இதே இடத்துல உயிரை விட சொன்னா கூட நான் உயிரை விட்டுடுவேன். ஆனா என்னை தவறா பேசுறவங்க கூட நான் மீண்டும் போய் குடும்பம் பண்ண மாட்டேன்.
வேற என்ன செய்ய போறடி?
எனக்கு திருமணம் வேண்டாமா.
பிறகு
தொட்ட குறையும் விட்ட குறையும் இந்த பிள்ளையை ஆலயத்திலிருந்து எடுத்துட்டேன். இந்த பிள்ளையை வளர்க்கறதா முடிவு பண்ணிருக்கேன். இத பாருங்க, காலம் உள்ளவரை நான் கன்னியாக இருந்து கன்னி தாயாக இந்த பிள்ளையை வளர்த்து விடுவேன்.
வாயமுறி பைத்தியக்காரி, பத்து மாசம் நீ சுமந்த தண்ணி ஒரு புள்ள உனக்கு சமமாகும். யாரு பெத்த குழந்தைக்காக கண்ணி கழாத அம்மா, நான் கன்னி தாயா இருந்து இந்த குழந்தையை காப்பாத்த போறேன், இனிமே எனக்கு திருமணம் வேணாம்னு நீ அழுவுற.
ஏமா பத்து மாதம் சுமந்து பெத்தாதான் பிள்ளையா?
ஆமாடி, பத்து மாசம் நீ சுமந்த தாண்டி உனக்கு சதமாகும்.
பெறாவிட்டால் பிள்ளை கிடையாதா?
யாரு பெத்த குழந்தை உனக்கு சதமாகுமாடி? உன்னை யாரு இருந்தாலும் நாளைக்கு கேட்கும். நீ பெத்த குழந்தையா தான் ஊர் ரத்தம் வந்தா உனக்கு கேட்காதுடி. என் வார்த்தை கேளு, பெத்தவங்க வார்த்தை கேளுங்கடி. பெத்தவங்க பேச்சு மீறி போகாதீங்க. பெத்தவங்க பேச்சு கேளுங்க, நல்லா இருப்பீங்க. காவேரி, உன் திருமணம் நடக்கும். யார் பெத்த குழந்தைக்காக நீ திருமணம் வேணான்ற? நான் பெத்த பொண்ணு நடுத்தல நிக்கிறேன்னு நாழுறேன்.
அம்மா
பிள்ளை பெத்த கண்ணீர் தென்னை பெத்த இளநீர்னு உங்களை பெத்துட்டு எங்களை கண்ணீர்ல உண்டாக்காதிரி.
அம்மா இத பாருங்க, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு ஒரு முறை நடந்தால் தான் அதுக்கு பெயர் திருமணம். மறுமுறை நடந்தால் தவறாக பேசுவார்கள் தாயே. நின்று திருமணம் நின்றதாகவே இருக்கட்டும், மீண்டும் எனக்கு திருமணம் வேண்டாம்.
காவேரி, ஒரு முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் முள்ளுக்கு பாதிப்பு இல்லடி, சேலைக்கு தான் பாதிப்பு. இது வரைக்கும் உன்னை எதிர்த்து பேசுனது இல்ல, உன்னை தொட்டு கூட அடிச்சது இல்ல. ஏன்? எனக்கு தாய்க்கு தலை பொண்ணுன்னுவாங்க. ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்து குழந்தை இல்லைன்னா அவளை மலடின்னு சொல்லுவாங்க. எனக்கு திருமணம் நடந்த கையோட என் வயித்துல நீ சுமந்த, உன்னை சுமந்து எனக்கு குழந்தை நீ பிறந்த, அதனால உன்னை அடிச்சதில்ல, காவேரின்னு பேர் வச்சு. பாலைவனமாகாதிரி, நீ காவேரி நீர் போல இருக்கணும். உன் வாழ்க்கை நீயே பாலைவனமாகாத. என் வார்த்தை கேளு, நீ என் வார்த்தை கேளு.
அம்மா, நீங்க என்ன பேசினாலும் என் செவிகளுக்கு கேட்கல.
அப்படின்னா
இந்த குழந்தை முகம் தான் தெரியுது. தாய் தந்தை இல்லாத பிள்ளைம்மா. இந்த பிள்ளை நாளைக்கு அப்படியே தப்பி தவறி வளர்ந்தாலும் இவனை பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? தாய் இல்லாத பிள்ளைன்னு சொல்லுவாங்க, தந்தை இல்லாத பிள்ளைன்னு தலைமையில் தட்டுவாருங்க. அதனாலதாம்மா இந்த குழந்தைய தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா நான் வளர்க்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அப்ப எங்க வரவு அடி பாவி, என்னம்மா பேசுறீ?
வேண்டாமா
பெத்தவங்களை எதிர்த்து வாழ்க்கையில நீ வாழல நினைக்கிற. எதிர் நீச்சு போனது, எதிர் நீச்சல் போட்டா என்ன ஆபத்து வரும்னு உனக்கு தெரியாது. ஏய், நீ மண் குதிரை ஏறி ஆத்த கடக்கலான்னு பாக்குற, ஆத்த கடக்க மாட்டேடி, பாதிலே கரைச்சு போயிடுவேன். பெத்தவங்க வயிறு எரியக்கூடாது, பெத்தவங்க வயிறு எரியக்கூடாது. என் வயிறு எரியுதுடி, என் வயிறு எரியுது. பயிர்ல மழை பெஞ்சா பயிருக்கு நன்மை கிடைக்கும், பாறையில மழை பெஞ்சா யாருக்கு நீ நன்மை கிடைக்கும்? பெத்தவங்க மனசு நோகடிச்சுட்டு நீ வாழல நினைக்கிற. இப்ப நான் சொல்றேன், ஏய், இந்த அகம்பாவம், இந்த திமிரு, இந்த கர்வம் உன்னையே அழிக்கும். எப்ப நீ பெத்தவங்களை வேணானையோ இதோட உன் உறவு எங்களுக்கு வேணாம், எங்க உறவு உனக்கு வேணாம்.
அம்மா. அம்மா இத பாருங்கம்மா.
நாங்க செத்தாலும் எங்களை வந்து நீ பார்க்காத.
அம்மா
நீ எக்கடி கட்டு போனாலும் உன்னை வந்து நாங்க பார்க்க மாட்டோம்.
அப்பா,
மகளே காவேரி, அப்பா இருப்பது உனக்கு ஞாபகம் இருக்கா? உனக்கு இருக்காதம்மா. வந்தவங்களை மதிச்சியா இல்ல பெரியவங்களை மதிச்சியா? வந்திருக்கிறார்களே திருமணத்துக்கு அத்தனை பெரிய முட்டாளாகிட்டியம்மா.
அப்பா நீங்களும் என்னப்பா அப்படிதான் பேசுறீங்க?
தமிழருமா அப்பான்னு கூப்பிடாதம்மா. செத்துட்டம்மா, நான் எப்போ செத்துட்டேன்.
சரி சரி, நான் நானா காமெடி வேணாம்.
அமைதியா இருங்க அண்ணா.
அவர் பேசுறத ஒரு நிமிஷம் கேளுங்க, அழுவீங்க.
உயிர் இருக்கு, சத்த புணமா நடமாடிங்கிறேன். ஊசலாடிங்குதுப்பா, இன்னும் போலன்னு சொல்றாங்களே, அந்த நிலைமை இப்ப நான் இருக்கிறேன். என் நிலைமை உனக்கு வரும் பொழுது அப்ப தெரியும். இது வாழ்க்கை தான் நாடகம், நாடகம் உலகமே ஒரு நாடகம் இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு பாத்திரத்தையும் எடுத்து நடிச்சு இருக்கிறோம். நீ வீட்டில் ஓடுற, ஒடியாற, ஆபீஸுக்கு போற, வர்ற, வீர எழுந்துக்கிற, அதுவும் உன் வாழ்க்கை தான், அதுவும் நடிப்பு தான். மேடையில நாங்க வயிற்று பொழப்புக்காக நடிக்கிறோம். ஆனா வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனும் போர்களை, என் வாழ்க்கை போர்களும், அந்த போர்க்களத்துல போராடிக்கிட்டே இருந்தாதான் முன்னேற முடியும், வெற்றி பெற முடியும்.
ஏய்,
அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. டேய், உன்னால முடியல அப்படி இருறான். மகளே காவேரி, மாமா கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன?
அப்பா
யார் குழந்தைன்னு கேட்கும் பொழுது கூத்தாண்டவர் ஆலயத்திலே கிடத்த குழந்தைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மனம் மாற அவன் ஏற்றுன்னு இருப்பான், உன்னையும் கல்யாணம் பண்ணிருப்பான்.
அப்பா இத பாருங்களப்பா,
அநியாயமா வாழ்க்கை கெடுத்துட்டேம்மா.
சின்ன சின்ன வயசுல இருந்து என்ன பாக்குறாங்க, தவறா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நான் விளையாட்டுக்கு தான்ப்பா சொன்னேன். ஆனா அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்னப்பா செய்யறது? உங்களுக்கு தெரியும் தானே, சின்ன வயசுல இருந்து நான் பிடிவாதக்காரி. ஒரு முடிவு எடுத்துட்டுனா அதுல இருந்து என்னால மாத்தவே முடியாது.
மகளே காவேரி, காவேரி விரைந்து ஓடி தென்னகமே பாய்ந்து உலகமே செழிப்பாக இருக்கிறது.
அப்பா
என் மகள் வாழ்க்கை அது போல செழிப்பா இருக்கணும் பார்த்தேன். கடைசியில கருகி போச்சம்மா, காஞ்சி போச்சே, பாலைவனமா ஆயிடுச்சே.
அப்பா, நான் திருமணம் பண்ணி வாயா வெட்டியா வந்தாதான்ப்பா என்னுடைய வாழ்க்கை கெட்டு போனது.
ராஜா, பெத்த பிள்ளையே நீ மதிக்கல, பெத்த பிள்ளையுடைய வார்த்தையை நீ கேட்காதவோ அப்பங்காரன் நான் உனக்கு ஏமாத்திரம்மா. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் ராஜா, உன் மீது எனக்கு கோபம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை தடப்பட்டு போச்சே, அதுதான் எனக்கு மன வருத்தம். என்னுடைய ஆதகத்தால உன் தந்தை பேசிக்கிட்டு இருக்கிறேன். கூத்தாண்டவருடைய ஆலயத்திலே கிடத்த இந்த குழந்தை உன் கண்ணிலே பட வைத்தது அவன், அந்த குழந்தை அழ வைத்தது அந்த ஆண்டவன்.
ஆமா
ஓடி சென்று நீ எடுக்க அந்த குழந்தை அழைய நிறுத்து உன் கரத்தை விடுத்து உன்னை பார்த்து சிரித்தான்னு சொன்னியே, அதுவும் அவன் திருவிளையாடல் தாம்மா.
அப்பா, என்ன சொந்த என்ன சொந்த பந்த சொத்து சுகம் இருந்தாலும் ஒரு குழந்தை சிரிப்புக்கு இணையாகுமா?
அந்த சிரிப்பில தான் வாழ்க்கை அடங்கி போச்சு. அடுத்தவர் சிரிக்க பேர் எடுக்காதம்மா. இப்போ சொல்றேன், இந்த குழந்தை கொடுத்தது அந்த ஆண்டவன் கூத்தாண்டவர். அந்த கூத்தாண்டவர் தான் உனக்கு துணை, உனக்கு துணை இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு துணை நீ. உனக்காக உலகத்தில் எத்தனை கோவில் இருக்கிறதோ, எத்தனை தெய்வங்கள் இருக்கிறதோ, அந்த தெய்வங்கள் ஆண்டு சென்று மடிப்பிச்சை கேட்டு என் மகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அந்த குழந்தையோடு கண்ணு தாயாக இருந்து வளர்ப்பேன் என்று சபதம் எடுத்தியே, உயிர் உள்ள வரை, இந்த மூச்சு உன் உலகில் இருக்க வரை இந்த குழந்தையை மறக்காதே.
ஆகட்டும்பா.
வாழ்க.
ஆமா காவியா, புறப்பட போகலாமே நம்முடைய நாட்டிற்கு.
அக்கா எங்கக்கா? அக்கா, இந்த குழந்தை உன்னுடைய கருத்துல இருந்தா உனக்கு தான் ஆபத்து நேரம். சொல்வது கேளுங்க, அந்த ஆலயத்திலே குழந்தை விட்டுட்டு வாங்க, நம்ம அரண்மனைக்கு போகலாம்.
அடிப்பொடி பைத்தியக்காரி, பச்சை பிள்ளை ஆலயத்துல விட்டுட்டு வருவாங்களா?
என்னக்கா? அக்கா, யாரோ பெற்ற பிள்ளைக்கு நீ தாயா நினைக்கிறே, நியாயமா இது?
என்னடி? ஏண்டி
நாட்டு மக்கள் ஏத்துவார்களா?
எத்தனையோ பேர்கள் அந்த மாதிரி பிள்ளை இல்லாம பிள்ளைங்களை வளர்க்குறாங்கடி.
பெற்றெடுத்த தாயை தந்தை எதற்காக சொல்றாங்க? உன்னுடைய நல்லதுக்கு தானே சொல்றாங்க, கெட்டு போறதுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்களே, உன்னுடைய நல்லதுக்கு தானே சொல்றாங்க.
ஆகினால நீ என்ன சொல்ல வர?
அக்கா, ஒரு நாட்டு இளவரசி, நீ படிச்சவ, என்னுடைய பெரியவ, உனக்கு அறிவுரை நான் சொல்லக்கூடாது. அனைவருக்கும் நீ தான் அறிவுரை சொல்ல வேண்டும். பெற்றெடுத்த தாயும் தந்தை அனுப்பி கொண்டே போறாங்க. உனக்கு மன இறங்கலையா? உன் மனசு என்ன கல்லக்கா? சொல்வதை கேளுங்க. இந்த குழந்தை அப்படிதான் உனக்கு விட மன வரலனா அநாத ஆசிரமத்துல இட்டு போய் சேர்த்தலாம். மாமா திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கா. நீ
ஐயன் கூத்தாண்டவர் ஆலயத்துல கிடைத்த குழந்தை தெய்வ குழந்தையா நான் மதிக்கிறேன். இந்த குழந்தையை விட முடியாது.
விட முடியாது.
ஆமாண்டி,
பெற்றெடுத்த தந்தை வார்த்தைக்கு மறுப்பு, தாய் வார்த்தைக்கு மறுப்பு, உடன் பிறந்த தங்கை வார்த்தைக்கு மறுப்பு.
நான்
இனி இனிமேல் நாட்டை எடை எதுக்கு உனக்கு? என் நாட்டை இருக்க நாட்டு விட்டு போடி.
நான் எங்கடி போவேன்?
எங்கடா போய் செத்து தொலைடி.
நான் உன்னோட பெரியவடி, நான் சொல்றது கேளுடி.
உன்னோட சின்னவடி. ஏய், சொல்றதுக்கு எதில் நாட்டு விட்டு போடி.
என்னடி எதிர்த்து பேசுற?
நாய் எனக்கு நாய் அடி என்ன உத்தியை கொண்டாவானே எனக்கு நாய் சொன்னவனே முடிவாய் நான் எனக்கு விட்டு ஓடுவாய். சொன்னவனே முடிவாய் நான் எடுத்து விட்டு ஓடுவாய். நட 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 நட.
வேணாண்டி வேணாண்டி, அடி பாவிடி.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ
மன்னவர் பாடோ தமிழ் பிறந்தே என் பாண்டி முத்தி இந்த புண்ணியர் தேடும் புவி பிறந்தே பூமஞ்சள் கொண்டு உன்னை சொந்தம் கொள்ள இந்த அன்னை உண்டு. நான் வந்த இடம் அது சொந்தமில்லை.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ.
சொல்றது கேட்க மாட்டேன், கேட்க மாட்டியா?
அடிகட்டு போனாலோ மனம் கெட்டு மட்டும் போகாது.
கெட்டுதான் போக போறேன்.
கேடு கெட்டு போனாலும் பணம் கெட்டு மட்டும் போகாது.
பாரு வச்சு போனாலோ பாரு மனசு வச்சு போகாது.
தாய் தான்
பாராமலே உன்னை காத்திருப்பேன், நம்ம சாமி துணை நான் பார்த்திருப்பேன். தேரோரத்தில் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் நின்னதில்லை.
பிச்சைதான் எடுக்க போறேன்.
வாசலிலே நான் போய் கையே நின்னதில்லை.
ஏழை
எட்டுக்கு பார்த்தா
பார்த்ததில்லை, சாமியந்தான் கண்டிருப்போம்.
நல்லா இருக்கும் போ.
காலம் வரை பொறுத்திருப்போம். வரும் வாழ்வு வரும் காலம் நமதாகும் கண்ணா.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென் பாண்டி முத்தே முத்தே.
வேலை அத்தை தான் சிக்குது, வேலை அத்தை தான் சிக்குது, வேலை அத்தை தான் சிக்குது.
நித்தம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் நெஞ்சை தட்டும்.
நித்தம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் நெஞ்சை தட்டும்.
மாதம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் கதவை தட்டும். ஏழு நாளும் இனி வெள்ளி இல்லை, நல்ல நாளும் இனி தள்ளி இல்லை. ஆடை கட்டி வாழும் மன்னவனும் என் ஆடைக்காக வாசலில் காத்திருப்பான். சேலை கொண்டு வாழ்ந்த செல்வர்களோ தேதி சொல்ல எப்போதும் காத்திருப்பார். கண்ணேறு வந்துவிடும் கனியே உள் கண்ணழகோ வரும் காதி வரும் காலம் நமதாகும் கண்ணா.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென் பாண்டி முத்தே முத்தே.
எங்க மத்தியானம் தோரணை போட்டோம் குழந்தை விடு.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆரா.
நெஞ்சே தெரியும் உனக்கு.
உனக்கு என்ன நினைச்ச அர்த்தம்? நான் குடிச்சு எச்ச பழம் குடிச்சிட்டு என்னை கையிட்டு எடுக்கிறேன்.
நான் குடிச்சனா?
அம்மா வேணாண்டி, அடிக்காதடி.
தொலை தொலை
அம்மா
மொத்தத்தையும் அறுத்து போ.
வேணாண்டி, அடிக்காதடி, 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 அடிக்காதடி.
இனிமேல் நாட்டிலே இருக்கக்கூடாது. எனக்கு அக்காவும் கிடையாது, உனக்கு நான் தங்கச்சியும் கிடையாது. இனிமேல் நாட்டில் யாருமே கிடையாது. எங்கன்னா போய் சேர்த்து தொலை படி.
ஆண்டவா இறைவா ஐயா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் ஆண்டவா? யாரு கூட நான் கெடுத்தேன்? அனாதையா இருக்கிற பிள்ளைக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சது ஏன் தவறா? இறைவா, வாழ வேண்டிய வயதில் இந்த பாவி நான் வாழ்ந்து வாழ வெட்டியாக நின்று விட்டேனே. என்ன சோதனை ஆண்டவா. மகனே, இதோ பாருடா, நான் எதற்காக என் தாய் தந்தை இடத்தில் அவ்வளவு வீரமாக பேசினேன் தெரியுமா? நீ அனாதை ஆகக்கூடாது என்பதற்காகத்தான். நானும் ஒரு பெண்ணாக பிறந்தவள் தானே. எனக்கு மட்டும் ஈவு இறக்கம் இருக்காதா? என் மனதில் துன்பம் இருக்காதா? திருமணம் நடக்கின்ற வேளையில் ஒரு பெண்ணானவள் திருமணம் நின்று விட்டார். அந்த பெண் உயிர் வாழ்வதும் ஒன்றுதான். அவள் இறந்த பிணத்துக்கு சமமடா. அதை போன்று நின்று விட்டேன். எதற்காக? என் வாழ்க்கையே நான் உனக்காக தியாகம் செய்திருக்கிறேன். நீ வளர வேண்டும், நீ வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் என் தாய் தந்தையை இழந்தேன், என் உடன் பிறந்த தங்கையை இழந்தேன். இன்று முதல் உனக்கு தாய் நான் தான், உனக்கு தாய் நான் தான், உனக்கு தாய் நான் தான்.
சின்னத்தாயே நராசாவே உள்ளில் தோன்றி நரோசாவே சொல்லவாராரோ உந்தன் சொந்தங்கள் யாரார் உந்தன் கண்ணில் ஏந்தா நீரோ சின்னத்தாயே நராசாவே உள்ளில் தோன்றி நரோசாவே.
மகனே, நான் பெரும் பாக்கியம் செய்தவள். ஏனென்றால் திருமணம் நடக்காமல் பத்து மாதம் என் வயிற்றில் நான் சுமக்காமல் உன்னை பெற்றெடுத்து விட்டேன். நான் பெற்றெடுக்கவில்லை என்றாலும் நீ எனக்கு மகனடா, உனக்கு தாய் நானடா. நீ உறங்கடா, கண்ணுறங்க மகனே. கட்டி கரும்பே கண்ணா நீ இங்கு வந்த நேரம் நீ சொந்த ஏன் என்று கேட்க வாவென்று சொல்ல வாயில் ஏன் என்று ஆள் வாவென்று
கட்டிக்கரும்பி கண்ணா உன் கண்ணம் சிவந்த மண்ணாம்.
ஏதோ முடியுது
ஒப்புக்கு சொன்னே ஆராரோ, உமக்கு சொந்த யார் யாரோ.
சொந்தம் யார் யாரோ பூ வைத்த நெஞ்சில் தீ வைத்ததாரோ உண்மையை சொல்ல வாராரோ. காலைக்கு தானே வீராப்பு, கன்றுக்கு ஏனோ பொல்லாப்பு, கன்றோடு பசு என்று திண்டாடு.
கரும்பே கண்ணா, கண்ணம் சிவந்த மண்ணா.
சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. நதியோடு போனால் கரையுண்டு கண்ணே, விதியோடு போனால் கரையேது. கண்ணீர் வெள்ளம் இப்போது நான் கரை சேரும் காலம் எப்போது? உன் தாய்ப்பாலில் கண்ணீரை யார் கேட்டது?
கரும்பே கண்ணா, உன் கண்ணம் சிவந்த மண்ணா.